தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
தேவதை உந்தன் அருகினிலே வாழ்வதே எனக்கு வரமல்லவா.
திவ்யா படம் ரொம்ப சின்சியரா பார்க்க போல. நான் எதுவும் கெட்டுவோன்னு படம் சின்சியரா பாக்குற மாதிரி நடிக்கா. அதான் எனக்கு தெரியுதே ஸ்மைல் பண்றது. கேட்டும் கேட்காத மாதிரி இருப்பா கள்ளச்சி. அவளும் படம் பார்க்கல, என்னதான் கவனிச்சிட்டு இருக்கா. எல்லாம் ஆக்டிங். என்ன பார்த்து பயம் அவளுக்கு. நான் ஜென்டில்மேன் தெரியாம இவ என்னன்னா பயப்படுறா. சரி பக்கத்து சீட்ல ஆள் இல்ல, அந்த பக்கம் போய் உட்காந்துக்கிடுவோம்.
அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ.
திவ்யா இப்ப மாதிரி காது கேட்குமா இல்ல காது கேட்காத மாதிரி நடிக்க தான் போறியா?
படம் ரொம்ப சின்சியரா பாத்துட்டு இருக்கேன்லாங்க.
ம் நீ படத்தை பாரு.
நீங்களும் படத்தை பாருங்க, நல்லா போய்கிட்டு இருக்கு.
பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
இருநூறு ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிருக்கோங்க.
அதுக்கு என்ன பண்ண சொல்லுதே?
அதனால கொடுத்த துட்டுக்கு படத்தை பாருங்க.
அதை பிறகு கூட பாத்துக்கலாம்.
பிறகுனா எப்போ இன்னொரு தடவை வந்து படம் பாப்பீங்களா?
இல்லையே, அத நீ சொல்வியே. பிறவியா நான் வந்து படம் பார்க்கணும்?
படத்தை பாருங்க.
ஏண்டி நான் படம் பார்க்கவா வந்தேன்?
பிறகு
நான் உன்னை பார்க்க தான் வந்தேன்.
வச்ச கண்ணு பத்தாமல ஒன்ன ரசிக்கிறேன், தெள்ள அழக தாங்காமல துண்டா விழுகிறேன்.
ஏங்க என்ன நீங்க பார்த்தது இல்லையா?
எனக்கு தினம் தினம் நீ புதுசா தெரியற திவ்யா.
ஓஹோ அப்படியா?
ஆமா திவ்யா, நீ படத்தை பாரு, நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன்.
பார்வை தூரலில் விழுந்தேன், அதனால் காதலும் துளிர்த்ததடி. அந்த
படத்தை பாருங்க.
மாட்டேன்.
ஏங்க நீங்க எப்படி அடம்பிடிக்கிறீங்க?
நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்கு நீ முதல்ல பதில் சொல்லு.
என்ன கேட்க போறீங்க?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் திவ்யான்னு கூப்பிட்டேனே, அது உன் காதுல விழுந்துச்சா?
என்ன சொல்றீங்க? கூப்பிட்டீங்களாங்க?
ஐயோ என்ன நடிப்பு! ஏன் திவ்யா அந்த நடிப்பு? எனக்கு வந்து பயமா இருக்கா திவ்யா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
அந்த பக்கம் இருந்து நான் பேசும்போது சிரிச்சிட்டு இருந்தேன், இந்த பக்கம் நான் வந்ததுக்கு அப்புறம் நார்மலா பேசிட்டு இருக்கேன். ஏன் திவ்யா என்ன கண்டு பயப்படுற?
அப்படிலாம் நான் உங்களை கண்டு பயப்படலைங்க.
எனக்கு தான் தெரியுது திவ்யா, நீ விடுற மூச்சு காத்துல எனக்கு தெரியுது நீ பயப்படுறேன்னு.
எப்படி
பயப்படாத திவ்யா, நான் ஜென்டில்மேன் டி.
அருகில் எரிக்கும் அவள் மூச்சழகு.
ஜென்டில்மேன் ஜென்டில்மேன் சொல்லி தியேட்டர் வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டீங்க?
இது எல்லா லவர்ஸ்குள்ள ஆசை தானே. நான் ஆசைப்படுறது தப்பா?
அப்படி இல்ல.
பிறகு என்ன திவ்யா, தியேட்டர் வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டீங்களான்னு சொல்ற? எனக்கும் ஆசை இருக்காதா திவ்யா, உன் கூட ஊரெல்லாம் சுத்தணும்னு, உனக்கு ஊர் சுத்தி கட்டணும்னு, பைக்ல லாங் டிரைவ் போகணும்னு, நீ ஆசைப்பட்டு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு, நீ சாப்பிடுறத பாக்கணும்னு, இதெல்லாம் என்னோட ஆசை திவ்யா. என்னோட ஆசை தப்பா?
நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன்.
நான் உனக்காக பாப்கார்ன் வாங்கி தந்திருக்கேன், அதை கூட நீ சாப்பிடாம இப்படி பயந்துட்டு இருக்கியே திவ்யா. நீ யார் கூட வந்திருக்க? நான் புருஷன் இல்லையா? என் கூட இருந்தா நீ சேஃபா ஃபீல் பண்ணுவேன்னு சொன்ன, இப்படி பயப்படுற? என்ன திவ்யா இதெல்லாம்? இன்னும் உன்னோட பயம் போகலையே. தள்ளி போய் உட்காரவா?
அதெல்லாம் வேண்டாங்க, இருக்கட்டும்.
தியேட்டர் வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னேன், இதுக்கு மேல நான் உன்னை வேற எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேன் திவ்யா. இனிமே நம்ம போகணும்னா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹனிமூனுக்கு வெளிநாட்டுக்கு போவோம்.
சரிங்க.
பயப்படாதடி.
சரிங்க.
பாப்கார்ன் பிடிக்கலையா? வேற ஏதாவது வாங்கிட்டு வருவா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
குடிக்கிறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவா?
வேண்டாங்க.
என்ன திவ்யா, எது கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ற? இந்த வினோத் வேணுமா?
என்னங்க நீங்க இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேக்குறீங்க?
சொல்லு.
வேணும்.
பிடிக்குதே திரும்ப திரும்ப உன்னை.
அப்போ அப்போ
என்னங்க? என்னங்க சொல்லுங்க.
ஒன்னே ஒன்னு தரவா?
என்னது?
என்ன நான் கேட்பேன் தெரியாதா, இன்னமும் என் மனம் புரியாதா?
சும்மா தெரியாத மாதிரியே கேப்ப. நான் என்ன சொல்றேன்னு தெரியல.
தெரியுது தெரியுது, ஜென்டில்மேன்னு சொன்னீங்க.
ஜென்டில்மேன் தான். ஆனா இந்த ஜென்டில்மேனுக்கும் ஒரு ஆசைன்னு ஒண்ணு இருக்கும்ல.
ஆஹா,
தரவா? ஏன்னா கேட்டுட்டு தான் தர வேண்டியிருக்கு. நீ கண்டுக்காத போது என்னால தந்திருக்க முடியும். இருந்தாலும் பளிர்னு ஒண்ணு வச்சிருவியே. அதனாலதான் திவ்யா உன்கிட்ட பெர்மிஷன் கேக்குறேன். இதுக்கு அர்த்தம் ஓகே தானே திவ்யா?
உங்களை என்னங்க சொல்றது, மக்கு புருஷங்க நீங்க.
ஆஹா, நீ இப்படிதான் சொல்லுவ. இப்போ நான் உன்கிட்ட ஜென்டில்மேன் சொல்லிட்டேன். பிறகு ஒவ்வொரு விஷயத்தையும் உன்கிட்ட கேட்டு கேட்டு செஞ்சோம்னா நீ என்னைய மக்கு புருஷன் தான் சொல்லுவ.
பெண் ஒன்று புதுமை, கண்ணாடி பதுமை, கையாள தெரிந்தால் கவலை இல்லை.
ரொம்ப thanks Divya, பெர்மிஷன் கொடுத்தியா, அதுக்குதான்.
எதுக்குங்க? சரிங்க.
எனக்கு
கண்ணோ ரெண்டு முத்தம் கேக்குதே.
நான் மாட்டேப்பா.
சரி திவ்யா, பரவாயில்ல, உனக்கு பதிலா நானே கொடுத்துருந்தேன்.
சத்தமே இல்லாமைய மொத்தத்தையும் சரிச்சுட்ட.
பயம் போயிடுச்சா திவ்யா?
ஆமாங்க.
தெரியலையே, உன்னை வெளியே கூட்டிட்டு போனாதான் பயம் போகும் போல. அண்ணனும் உன் புருஷனை கண்டு நீ இவ்வளவு பயப்படக்கூடாதுடி.
என்னங்க பண்ண, பயம் உள்ளுக்குள்ள இருக்கு. நானும் பயப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன்.
சரி வா திவ்யா, நம்ம வெளியே கிளம்புவோம்.
படம் அப்ப இந்த பாப்கார்ன்?
அதுக்கு அடுத்தது கழுது, அதை சாப்பிடு. வேற ஏதாவது வாங்கிட்டு வரவா? கோக்கு வாங்கிட்டு வரவா? சில்லுன்னு குடிச்சா நல்லா இருக்கும்.
சரிங்க, வாங்கிட்டு வாங்க.
இப்போ அது வாய் திறந்து கேட்டியே. I love you Divya.
Love you டூங்க.
ஒன்னே ஒண்ணு மிஸ் ஆயிட்டு, ரெண்டு கிஸ் எனக்கு தர வேண்டியது பாக்கி வச்சிட்டியே.
என்னதுங்க? தாரேங்க. எங்க ஊருக்கு வெளியில இருக்க பஸ் ஸ்டாப்ல கொண்டு போய் விடுவீங்களா? அப்ப நான் உங்களுக்கு தந்துட்டு போறேன். பாக்கிலாம் இருக்காது, அதெல்லாம் அன்னைக்கு கொடுத்து முடிச்சிருவேன்.
அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒத்தால நான் ஃபீலு.
அப்படியா?
கோக்கு வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்க.
<laughs> பயம்
லைட்டா.
பார்வை கொஞ்சம் பேசுது, பருவம் கொஞ்சம் பேசுது.
சரிம்மா தாயே, நான் போய் கோக்கு வாங்கிட்டு வரேன்.
சரிங்க. ஒரு நாளும் நான் தனியா தேட்டருக்கு வந்தது இல்ல. இவங்க தான் என் கூட இருக்காங்க. ஆனாலும் எனக்கு பயமா இருக்கு. டெய்லி அவங்க கூட காலேஜுக்கு பைக்ல போறேன். அதே மாதிரி பைக்லயே வீட்டுல கொண்டு போய் விடுறாங்க. அப்பவும்லாம் எனக்கு பயமா இல்ல. இப்போ உங்க கூட தேட்டர்ல உட்காந்துருக்க ஹார்ட் பீட் எகிருது. என் மூச்சு காத்து வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்களே. அவ்வளவு வீக்காவா இருக்க திவ்யா? அதெல்லாம் இல்ல, நான் கட்டிக்க போறவங்க தான் புத்திசாலி. நான் ரொம்ப கொடுத்து வச்சவா.
தன்னை தேரும் ஏங்க வரம் என்னிடம் வந்தது யோகம்.
என்னாச்சு வினோத்? ஒண்ணும் இல்லடா. பழைய ஞாபகமா மாப்ள? ஆமா மாப்ள. தியேட்டருக்கு இதுக்கு முன்னாடி திவ்யா கூட்டிட்டு வந்திருக்கியா? ஆமா மாப்ள, ஒரே ஒரு நேரம் மட்டும். ஓ அப்படியா? சரி மாப்ள, ஃபீல் பண்ணாத, படத்தை பாரு. சரி மாப்ள.
என்ன மாப்ள வண்டியில உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கேன், இறங்கி வா. இல்ல மாப்ள, நான் ஒரு நாளும் ராத்தங்கினது கிடையாது, நான் வீட்டுக்கு போயிருந்தேனே. என்ன மாப்ள நான் எதுக்கு சொல்றேன்னு நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. அந்த கதிர் கிறுக்க மாதிரி சிரிச்சுட்டே பேசினாலும் அவன் நல்லவே இல்ல. சும்மாவே உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நேத்து கிரவுண்ட் வரைக்கும் வந்துட்டான். அப்படின்னா உன்னை ஃபாலோ பண்ண தானே செய்யலாம். பயப்படுறியா மாப்ள? எங்களுக்கு எங்க மாப்பிள்ள சேஃபா இருக்கணும், அதுக்கு தான் மாப்பிள்ள சொல்றேன். நம்ம இப்ப மூணு பேர் இருக்கோம். ஆனா நீ போகும்போது என்னமோ தனியா தானே போவ. கூட ரெண்டு பேரும் வந்து வழிமறிச்சுட்டா நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது மாப்ள. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கதிர் இதெல்லாம் பண்ண மாட்டான். அவனோட அப்பா இருக்கானே சரியான கேடி, வேறக்கு தான் பிசினஸ் பண்றான். ஆனா அவன் மெயினா என்னமோ ரவுடி தான். அந்த இதுலதான் இவன் குளிர் விட்டு போய் அலைதான். அதனால நீ புரிஞ்சுக்கோ மாப்ள. இன்னைக்கு ஒரு நைட் மட்டும் தங்கிட்டு காலையில போ. சரி மாப்ள, இவ்வளவு சொல்ற நான் கேக்குறேன். சரி மாப்ள, பைக்கை பார்க் பண்ணிட்டு உள்ள வா. சரி மாப்ள, நான் அப்பாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன் மாப்ள, தேடிக்கிட்டு இருப்பாங்க. சரி மாப்ள. என்னடா அதுக்குள்ள அண்ணன் தூங்கிட்டாங்க? அண்ணி கூட சண்டை போட்டுட்டு வந்து தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். என்னடா சொல்ற? ஆமா கார்த்திக், அண்ணன் இவ்வளவு நேரத்துக்கு தூங்குற ஆள் இல்ல, மனசு கஷ்டப்பட்டு தான் தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். நான் வேற அண்ணனை நெஞ்சில மிதிப்பேன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நினைச்சு அவங்க மனசு கஷ்டத்தானே படுவாங்க. நான் ஏன் தான் எல்லாருக்கும் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கணும்? ஹலோ அப்பா, சொல்லு கௌதம், என்ன இன்னும் வர காணோம்? இன்னைக்கு லேட் ஆகுமா என்ன? அப்பா நான் ஃப்ரெண்ட்ஸோட படத்துக்கு போயிட்டு வந்தேன், லேட் ஆயிடுச்சு. அதனால என்ன, கிளம்பி வா. அதான்ப்பா ஃப்ரெண்ட்ஸ் விட மாட்டேங்கிறாங்க. ஏன்டா சொல்லிட்டு வா, நீ எனக்கு ராத்தங்கினது இல்லைங்க. அவங்க பயப்படுறாங்க, அந்த கதிரால எந்த பிரச்சனையும் எனக்கு வந்துருமோன்னு. ஓஹோ அப்படி சொல்றாங்களோ. சரி கௌதம், நான் காலையில வந்துருவோம்ப்பா, அம்மா கிட்ட சொல்லிருங்க. சரிடா சொல்லிடுறேன். சரிப்பா, நீங்களும் அம்மாவும் சாப்பிட்டீங்களா? ஆமாடா, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். நீ சாப்பிட்டியா? ஆமாப்பா சாப்பிட்டேன். சரி கௌதம், பத்திரமா இரு, காலையில வந்துரு. சரிப்பா. அப்பா நான் போன் வைக்கிட்டா? சரிப்பா வைங்க.
என்ன சொன்ன உங்க மோவன்?
ஏன் பக்கத்துல தானே இருந்தேன், நான் பேசுறதெல்லாம் கேட்டிருப்பியே.
கேட்டேன் கேட்டேன். என்ன புதுசா ராத்தங்கெல்லாம் ஆரம்பிச்சிருக்கான்?
படத்துக்கு போயிட்டு வந்தானா, நேரம் ஆயிட்டான். அதான் ஃப்ரெண்டு வீட்லயே தங்க சொல்லிட்டாங்களாம்.
என்ன புதுசா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு அலைதான்? யார் அந்த ஃப்ரெண்டு? எங்க உள்ள ஃப்ரெண்டா?
அவன் டவுன்ல உள்ளவன், நம்ம கூட தெரியுமே, திவ்யாவுக்கு நிச்சயம் பண்ண பையன், அவனை தான் ஃப்ரெண்டுன்னு சொல்றான்.
அவன் வீட்டுல இவனுக்கு என்ன வேலை?
அவங்களும் ஃப்ரெண்ட்ஸ்மா.
என்னல இந்த ஃப்ரெண்டானா?
இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்? ஆம்பளை பசங்கனாலே சீக்கிரமா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க தானே. அவன் நிச்சயதார்த்தத்துல தான் பாத்து போனா இருக்கும், உடனே ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
அவன் என்ன நல்லவனா? அவன் கூட போய் சுத்திட்டு அலைதான்.
ஏன் இப்ப அந்த பையனுக்கு என்ன குறைச்சல்?
அவனே அவனோட கட்டிக்க போறவளை கொன்னுட்டான்னு சொன்னாங்க.
நமக்கு எந்த உண்மையும் தெரியாது, அதனால அப்படி சொல்லாத. சரி வா படுப்போம். அதான் அவன் வரலையே, காலையில தானே வருவேன்னு சொன்னான்.
நல்ல குடும்பம். அவன்கிட்ட சொல்லிட்டு வந்தா என்னவா?
ஒத்தையில அங்க இருந்து வரானே, அதனால போக வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்களா இருக்கும்.
இத்தனை நாள் வந்தானே,
இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிட்டுல, நைட் ஷோ போயிட்டு வந்திருக்காங்க.
இங்க வந்து இப்படி எல்லாம் கெட்டு போயிட்டானா?
ஏன் சீதா, சினிமா பக்கத்துல என்ன ஆயிப்போச்சு? ஆம்பளை பையன் தானே,
அதுக்கு ஒரு நேரங்காலம் வேண்டாம். பகல் பூரா இருந்திருப்பாம்ல, அப்ப போய் பாத்துக்க வேண்டியதானே?
அப்ப என்ன வேலையா இருந்தாலும்?
ஆமா, அவன் வேலை பார்த்து கிடைக்கிறது எனக்கு தெரியாதா?
சரிம்மா, உனக்கு எல்லாமே தெரியும், வா வந்து தூங்குவா. அவனுக்கு நேரங்காலம் தெரியாதுன்னு சொல்றான். ஆனா இவ கண்ட நேரத்துல கத்திட்டு இருக்கா.
கேக்குது.
கேட்கட்டும் தானே சொன்னேன்.
ம்.
இவங்களா என்ன இவ்வளவு லேட்டா கால் பண்றாங்க? அவங்களுக்கு தெரிய வேண்டாம், ஒரு பொண்ணுக்கு இத்தனை மணிக்கு கால் பண்றோமே, அவ முழிச்சிருக்காளா இல்ல தூங்குறாளான்னு. அது பாட்டுக்கு அடிச்சிட்டு இருக்கட்டும். அவங்க என்னமோ பன்னெண்டு மணிக்கு மேல தானே கால் பண்ணுவேன்னு சொன்னாங்க, ஒரு மணிக்கு மேல கால் பண்ணுவேன்னு சொல்லவே இல்லையே. அடிச்சுட்டே இருக்கட்டும், தூங்கிட்டேன்னு நினைப்பாங்க.
என்ன போன் எடுக்கல? தூங்கிட்டாளா என்ன? சரி, இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பாப்போம்.
மறுபடியும் கால் பண்றாங்க. ஒருவேளை போன் எடுக்கலன்னா அவங்க சொன்ன மாதிரி சரி நான் எடுத்து பேசிருந்தேன்.
எடுத்துட்டா எடுத்துட்டா. ஹலோ சக்தி.
ஆ சொல்லுங்க.
சாரி சக்தி, இத்தனை மணிக்கு போன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். தூங்கிட்டியா என்ன?
ஆமா நான் தூங்கிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா? சாரி சக்தி, தூக்கத்துல டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். என்னால உன் கூட பேசாம இருக்க முடியல சக்தி. நீ நினைப்ப இத்தனை நாள் இருக்கதானே செஞ்சீங்க அப்படின்னு. ஆனா நான் பேசாம இருந்தது தான் பெரிய தப்பா போச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் உன் சத்தத்தையாவது கேட்கணுமே தான் எவ்வளவு நைட் ஆனாலும் பரவாயில்லன்னு நான் இப்போ கால் பண்ணேன். உன் சத்தத்தை கேட்காம இருக்க முடியல. சாப்பிட்டியா சக்தி?
ஆமா சாப்பிட்டேன்.
சரி சக்தி, அப்ப நான் போன் வைக்கிறேன். தூங்கிட்டு இருந்தேன்னு போய் சொல்ற. என் கூட பேசுறதுக்கு உனக்கு அந்த அளவுக்கு விருப்பம் இல்லாம போச்சு. நீங்க சாப்பிட்டீங்களான்னு கூட நீ கேட்கல. அந்த அளவுக்கு உனக்கு என் மேல வெறுப்பு. சரி சக்தி, உன் இஷ்டம். உங்க நெஞ்சில மிதிப்பேன்னு சொன்ன நானே அவ்வளவு மோசமானவனானா? என்ன மன்னிச்சிருக்கனே, தெரியாம பேசிட்டேன். உங்க யாருக்கும் நான் கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு தானே நான் சாவ போனேன். ஆனா நீங்க என் மேல உள்ள பாசத்துல என்னை காப்பாத்திட்டீங்க. நான் செத்திருந்தா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லனே. என்ன ஏன காப்பாத்துனீங்க? இப்படி எல்லாம் நான் பேசுறதை கேட்கறதுக்கா? ஏன்னு அன்னி கூட சண்டை போடுறீங்க? நீங்களாவது சந்தோஷமா இருக்கணும்னு தானே நான் நினைக்கிறேன். அவங்க பேசுனா பேசிட்டு போறாங்க, என்ன தானே பேசுனாங்க. அவங்களுக்கு உரிமை இல்லையா என்ன அவங்க பிள்ளைய பேசுறதுக்கு? இதுக்காக எதுக்குன்னு அவங்க கிட்ட கோவப்படுறீங்க? அண்ணி பாவனே, உங்க நிலைமையை யோசிச்சு பாத்தீங்களா? அவங்க நம்மளுக்காக திவ்ய வீட்லயும் ஏன்ட்டு பேச முடியல, அவங்களுக்கு சப்போர்ட்டாவும் நம்ம கிட்ட பேச முடியல. பேசுனா நம்ம கோவப்படுறோம். அவங்க நிலைமையும் கஷ்டம் தானே, பாவனே. அவங்க அங்கேயே எங்கேயா நினைச்சு பரிதவிச்சுட்டு இருக்காங்கண்ணே. ரொம்ப பாசமும் உரிமையும் இருக்க போய் தானே நம்ம கிட்ட அவங்க கோவப்பட்டு பேசுறாங்க. அவங்க நிலைமையும் நம்ம யோசிக்கணும்லானே. நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமினே அவங்க, அவங்கள நம்ம நல்லா பாத்துக்கணும். அவங்க என்ன வேணாலும் என்னைய பேசிட்டு போறாங்க. அவங்க இப்ப ஆத்திரத்துல பேசுறாங்க. நான் நல்லவே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா நான் நல்லவனா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாதானே என்ன பத்தி? பிறவியான அன்னிக்கிட்ட கோவப்படுறீங்க. உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். அது யாருக்கிட்டையும் நிரூபிக்க வேண்டாமானே. என்ன மன்னிச்சிருங்கண்ணே, என்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும். சரி வினோத், அழாத, அண்ணன் தூங்கட்டும்டா. சரி கார்த்திக், என்ன மன்னிச்சிருங்கண்ணே.
அண்ணன் தம்பி பாசம் அது சோரம் போனதே.
அம்மா, திவ்யா, அம்மா, உங்களுக்கு என்னோட ஞாபகமே வரலையாமா? என்னடா இப்படி சொல்லிட்டே? நாங்க உன்னை நினைக்காம இருப்போமா? மறக்கலடா நாங்க. என்னை மறந்துட்டீங்களேமா? அப்படி இல்லம்மா. பிறகு ஏமா என்னை தேடவே இல்ல? மறக்க போய் தானே என்னை தேட மறந்துட்டீங்க. என்னம்மா இப்படி சொல்லிட்ட? உனக்காக நான் தினமும் சாமி கிட்ட வேண்டுதனமா? அதுக்கப்புறம் அப்ப நான் உன்னைய மறந்துட்டேனடா. ஆமாமா, நீங்க என்னை மறந்துட்டீங்க. என்னை தேடவே இல்லைன்னா அதுக்கு அதுதானமா அர்த்தம். திவ்யா, என்னம்மா சொல்ற? நான் இருக்கேம்மா. திவ்யா,
என்ன ராணி கத்தன மாதிரி சத்தம் கேக்குது? சரி என்னன்னு போய் பாப்போம். என்னாச்சு ராணி?
திவ்யா கனவுல வந்தா அவளை நம்ம மறந்துட்டோம்னு சொன்னா.
என்ன சொன்னா? இப்படியா சொன்னா?
ஆமாங்க, அவளை மறந்ததுனாலதான் நம்ம தேடலன்னு சொன்னா.
வேற என்ன சொன்னா?
நான் தினமும் சாமி கிட்ட வேண்டதான் செய்யறேன். ஆனா அவ ஏன் அப்படி சொன்னான்னு எனக்கு தெரியலங்க. கனவுல நான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். அப்ப அம்மானு கூப்பிட்டா. அப்ப கண்ணு திறந்து பாக்குறேன், என் முன்னாடி என் பிள்ளை தேவதை மாதிரி உட்காந்துருக்கா. அப்பந்தான் அவ சொன்னா, நம்ம அவளை மறந்துட்டோமா, அதனாலதான் நம்ம தேடாம இருக்கோம்னு அவ சொன்னா. நான் சொல்றேன், தினமும் தானே நான் சாமி கிட்ட வேண்டேனே. மறுபடியும் அவ அதே தான் சொன்னா, நீங்க என்னைய மறந்துட்டீங்க, நான் இருக்கேம்மா, நீங்க ஏன் என்னைய தேடலன்னு கேக்குறா.
என்ன ராணி சொல்ற? இருக்கு என்ன சொன்னா?
ஆமாங்க, என் பிள்ளை இருக்கா, அவளை நம்ம தேடாம விட்டுட்டோம்.
நாங்க எல்லா இடத்துலயும் பார்த்தோமா ராணி?
எங்கேயோ இருக்காங்க, என் பிள்ளை உயிரோட தான் இருக்கா. நான் கனவு கண்டா சரியாதான் இருக்கும், அது உங்களுக்கு தெரியும் தானே. அதுவும் நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து சொல்லிட்டு போறா. அப்ப அது உண்மையா தாங்க இருக்கும். என் பிள்ளைய நம்ம தேடாம தான் விட்டுட்டோமோ? நான் தேடி இருக்கணும், தப்பு பண்ணிட்டேனே. அம்மா திவ்யா, எங்கம்மா இருக்க நீ? இருக்கேன்னு சொன்னியம்மா, ஆனா எங்க இருக்கேன்னு சொல்லலையே.
சரி ராணி அழாத.
ஏதாவது பண்ணுங்க, என் பிள்ளைய எப்படியாவது சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க.
சரி ராணி, நம்ம எப்படியாவது தேடி கண்டுபிடிப்போம்.
எது பண்ணாலும் சீக்கிரமா பண்ணுங்க.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் ராணி. கனவுலதான் வந்திருக்கா, உறுதியா நமக்கு எதுவுமே தெரியாது. இருக்கேன்னு தான் சொல்லியிருக்கா, உயிரோட இருக்கேன்னு சொல்லல. அதை வச்சுட்டு எப்படி ராணி போய் தேட முடியும்?
நான் சொல்றேன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? என் கனவு பலிக்கும் தானே.
அது தெரியும் ராணி, இருந்தாலும் நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் பாக்குறேன் ராணி.
சீக்கிரமா பாருங்க.
சரி ராணி, நீ அதே நினைச்சிட்டு இருக்காத, நிம்மதியா தூங்கு ராணி. ராணி சொன்னதுல இருந்து எனக்கு இருப்பு கொள்ளல. நான் எங்க போய் தேட? நான் யார்கிட்ட சொல்ல? நான் யாருக்கிட்ட போய் கேட்க? நான் என்ன சொல்லி கேட்பேன்? ராணி கனவு கண்டா என் பிள்ளை உயிரோட தான் இருக்கு அப்படின்னு நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? யாரும் சொன்னா என் பேச்ச நம்புவாங்களா? நீ பைத்தியம் தானே நினைப்பாங்க. பிள்ளை போனதுல இருந்து பைத்தியம் ஆயிட்டான்னு தானே நினைப்பாங்க. என் அப்பா கிட்ட கூட சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு. ஆனா நிறைய தடவை ராணி கனவு கண்டு பழிச்சிருக்கு. அவ கனவு உண்மையா இருக்கணும்னு தான் நானும் நம்புறேன். என் பிள்ளை எனக்கு உயிரோட கிடைச்சாலே எனக்கு போதும். யார்கிட்ட சொல்லலாம்? அப்பா கிட்ட சொன்னா எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியலையே. அம்மா கிட்ட சொல்லலாமா? அம்மா அன்னைக்கு ஜோசியர் சொன்னதே நம்பல, இது எப்படி நம்புவாங்க? யார்கிட்ட சொல்ல? யார் என் பேச்ச நம்புவா? இதை சொன்னா நம்பக்கூடிய ஒரே ஆளே வினோத் தம்பி தான். அவங்க கிட்ட நம்ம எப்படி பேச முடியும்? அவங்களே நிறைய பிரச்சனையோட இருக்காங்க. திவ்யா உயிரோட தான் இருக்கான்னு தெரிஞ்சா அவங்க கண்டிப்பா நம்புவாங்க. என்ன எங்களை விட அவங்க தானே உசுரா இருக்காங்க. மனசு கொள்ள மாட்டேங்குது அவங்க கிட்ட சொல்றதுக்கு. சிவா மர்மம் கிட்ட சொல்லுவோமா? அவங்க எப்படி எடுத்துப்பாங்களோ தெரியலையே. சரி, வேற வழி இல்ல, அவங்க கிட்ட தான் சொல்லி ஆகணும். மணி இன்னும் எட்டு தான் ஆகுது. தூங்கிட்டு இருக்காங்களோ எந்திரிச்சிட்டாங்களோ தெரியல. சரி, ஒரு பத்து மணி போல போன் பண்ணுவோம். ஒரு எட்டு போய் பஸ் ஸ்டாப்ல பாத்துட்டு வருவோமா? வினோத் தம்பி அங்கதான் உட்காந்துருப்பாங்க. இன்னைக்கு இருக்காங்களான்னு பாப்போமா? சரி, போய் பாத்துட்டு வருவோம். கடை சரி அப்ப விட்டுட்டு போவோம். என்ன மாப்பிள்ள நல்லா தூங்குனியா? புதிய இடம்லாம் அதான் கேக்குறேன். அதெல்லாம் நல்லா தூங்கிட்டேன். மச்சான் நம்ம கூட தானே பட்டிருந்தாங்க, அவங்கள எங்க? அவங்க குடும்பஸ்தான்ல மாப்பிள்ள, அதான் காலையில எட்டு மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. ஓஹோ அப்படியா? ஆமா மாப்பிள்ள, நீயும் குடும்பஸ்தான ஆனதுக்கு அப்புறம் இப்படித்தான் இருப்ப. சிரிப்பு பத்தியா மாப்பிள்ளைக்கு வெக்கம் வந்துருச்சு போல. ஆமாவா மாப்பிள்ள, ஒரு நிமிஷம் அவன் சொன்னது கனவு கங்க போயிட்டேன். இப்ப என்ன போச்சு? உடனே முடிச்சிட்டியாங்க? பிறகு நிம்மதியா எங்க என்னைய கனவு கங்க விடுறீங்க? ஐயோ, நீ முடிச்சிட்டு இருக்கும்போதே கனவு கண்டுட்டு இருப்பேன்னு நாங்க என்னப்பா கண்டோம்? என்ன எந்திரிச்ச உடனே பட்டி பண்றோமா? ஆமாண்ணே, எங்க மூணு பேருக்கு வேற என்ன வேலை இருக்கு? ரொம்ப சந்தோஷம்டா. நேத்து படத்துக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வந்தீங்க? ஒரு மணிக்கு மேல வந்தோனே. ஓஹோ அப்படியா? நீங்க என்ன நேரத்தோட தூங்கிட்டீங்க? நான் தனியா இருந்து என்ன பண்ணுவேன்? அதுக்கு தானே மச்சான் உங்களை படத்துக்கு கூப்பிட்டோம். அவ தனியா இருப்பாளே நினைச்சுதான் நான் வரலன்னு சொன்னேன். பிறகு என்னென்ன ஆச்சு? அதான் உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. என்னன்னு சொல்றீங்க? நானும் அவளும் சண்டை போட்டு உனக்கு தெரிஞ்சிருக்க. உண்மையாவே சண்டை தான் போட்டீங்களா? ஆமாண்டா. ஏன்னா சண்டை போட்டீங்க? பிறகு என்னடா புரிஞ்சு கம்மி பேசுறோம். நானும் எவ்வளவுதான் பொறுத்து போவேன்? எத்தனை தடவை சொன்னாலும் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்றா. எனக்கு புரிஞ்சுப்பா? அதான் கோவத்துல பேசினேன். உங்களை அவங்க முன்னாடியே நெஞ்சில மிதிப்பேன்னு சொன்னா எப்படி நான் உங்களால பொறுத்துக்க முடியும்? டேய், நீ ஏன் தம்பிடா? உனக்கு என்ன மிதிக்கணும்னு சொல்றதுக்கு உரிமை இல்லையா என்ன? நீ என்ன நல்லா இருக்கும்போது அப்படி பேசுன? குடிச்சிருக்க போய் தானே பேசுன? அண்ணன் புரிஞ்சுக்கிட்டேன்டா. அவ யாரடா இப்போ வந்தவா? அவளுக்கு புரியுது புரியாம போகுது, நமக்கு என்ன? சொல்லக்கூடியது என்னோட கடமை, அதனால நான் சொன்னேன். இன்னொன்னு நீங்களா இருக்கும்போது என்னால அவகிட்ட பேச முடியல. அதான் அவகிட்ட போய் தனியா பேசணும்னு தான் நான் படத்துக்கே வரலன்னு சொன்னேன். என் தம்பி, என் உசுறு. ஒண்ணு சொல்றதுக்கு அவளுக்கு என்னடா உரிமை இருக்கு? அவங்களுக்கு உரிமை இல்லையானே? அவங்க என் அம்மானே. ஆனா அவ அப்படி நினைக்கலையேடா. அவங்க எப்படி வேணாலும் நினைச்சிட்டு போட்டும். நான் அவங்கள அம்மாவை தான் நினைக்கிறேன். அவங்க என்ன பேசலாம், எல்லா உரிமையும் இருக்கு. அது உன் பெருந்தன்மை. ஆனா ஒரு அண்ணனா என்னால இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாதுடா. பேச்சுக்கு பேச்சு பேசுறா, முன்ன மாதிரி இல்லடாவா. ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிட்டா, வித்தியாசமா பேசுறா. நடிச்சிருக்காடா இத்தனை நாளா அவ நம்ம கிட்ட. அப்படி சொல்லாதீங்கண்ணே. அவங்க தங்கச்சி இல்லாம போனதுனால அவங்க அப்படி நினைக்கிறாங்க. ஆனா நடிக்கிறாங்கன்னு சொல்லாதீங்கண்ணே. அப்படியே அவங்க யார்கிட்ட பேசுறாங்க? நம்ம கிட்ட உரிமை இருக்க போய் தானே நம்ம கிட்ட சண்டை போடுறாங்க. அதெல்லாம் அவ தெரிஞ்சு பேசுற மாதிரி எனக்கு தெரியல. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறா, சரமரியா வார்த்தை விடுறா. அத கோவத்துல பேசிட்டு வந்து படுத்துட்டேன். எனக்காக ஏண்டிட்டு வந்தாலும் எனக்காக நான் கிட்ட கேட்ட பத்தியா எனக்காக ஏண்டிட்டு வான்னு. உன்னைய பாத்துக்கிறதுக்கு அவகிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு தான் நான் இங்க வந்திருக்கணுமா? கேட்கணும் தானே. கல்யாணம் ஆயிடுச்சுல, என்ன வினோத் பேசுற? நான் எங்கடா இருக்கேன்? நான் என்ன வெளிநாட்டுலயா இருக்கேன்? இல்ல வேற வீட்டுல வந்து உன்னை பாத்துக்க வரானா? ஒரு எட்டு வச்சா உன் ரூமுக்கு வந்துருவேன், ஒரு எட்டு வச்சா யார் ரூமுக்கு போயிருவேன். இதுக்கு எதுக்குடா அவகிட்ட பெர்மிஷன் கேட்கணும்? அப்படியே என் தம்பியை பாத்துக்கிறதுக்கு அவகிட்ட எதுக்குடா நான் பெர்மிஷன் வாங்கணும்? பாத்துக்க, ஏத்தப்புல இருக்க ரூம்க்கே வர விட மாட்டேங்கால. தனி கொடுத்துட மட்டும் போயிருந்தனும். சுத்தமா யாரையும் பார்க்கவும் விட மாட்டா, அண்டையும் விட்டுருக்க மாட்டா. இவ இப்படி மாறுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல வினோத். சரிண்ணே விடுங்க, அண்ணியும் என்னதான் செய்வாங்க, அவங்க பாவம்னே. சரி வினோத் அழாத, அவளை பத்தி பேச வேண்டாம். அழாதடா, அண்ணன் எப்பவும் உன் கூட தாண்டா இருப்பேன். நீங்களும் எப்பவும் என் கூட தான் இருக்கீங்க, கார்த்திக்கும் என் கூட தான் இருக்கான். இன்னும் மாப்பிள்ளையும் சேர்ந்துக்கிட்டான். இன்னும் எத்தனை நாளைக்குன்னு நீ நார்மல் ஆகுற வரைக்கும்.
உங்க எல்லாருக்கும் நான் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கேன். நான் நல்லா தானே இருக்கேன். நான் தான் நார்மல் ஆயிட்டேனே. நீங்க எல்லாரும் உங்க லைஃப பாருங்களேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல வினோத், என்னைக்கு நீ நார்மல் ஆகுறேன்னு எனக்கு தெரியுதோ அன்னைக்கு நானாவே என் வேலையை நான் பாப்பேன்டா. அது வரைக்கும் நீ என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது. நான் உன் கூடவே தான் இருப்பேன். தங்கச்சி இருக்கா, எனக்கு நீ தான்டா முக்கியம். என்ன இவன் இப்படி பேசுறான்? அவன் சரியா தானே சொல்றான் மாப்ள. மாப்ள நீயுமா? அவன் சரியா தான் சொல்றான். நீ எப்போ நார்மலா இருக்கன்னு எங்களுக்கு தெரியுதோ அப்போ நாங்க எங்க வேலையை பார்க்க போயிருவோம். அது வரைக்கும் நீ எங்ககிட்ட எதுவும் சொல்லாத மாப்ள. நீ இந்த மாதிரி முடிவெடுக்கும் போது நான் இங்க இருந்திருந்தோம்னா நானுமே உன்னை விட்டுட்டு எங்கேயும் போயிருந்திருக்க மாட்டேன். உன் கூடவே தான் இருந்திருப்பேன். ஏன் நீங்களா இப்படி இருக்கீங்க? ஏன்னா நீ நல்லவன்டா. நான் மும்பை போனதுதான் தப்பா போச்சு. நான் இங்க இருந்திருந்தோம்னா இவ்வளவு பிரச்சனையும் வந்திருந்திருக்காது. அதெல்லாம் யோசிக்காதடா, எல்லாமே முடிஞ்சு போச்சு. சரி அப்ப நான் கிளம்புறேன். வீட்டுக்கு போறியா மாப்ள? ஆமா மாப்ள, சக்தி ரைஸ் மில்லுக்கு போற டைம் ஆயிடுச்சு. அப்படியே போற வழியில அவளை மறைஞ்சிருந்து பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு வரேன். சரி மாப்ள, மறைஞ்சிருந்து பார்க்க போறீங்களா? ஆமா, வேற என்ன பண்ண, என் நிலைமை அந்த மாதிரி ஆயிப்போச்சு. எல்லாம் நான் உண்டாக்குனது தானே. சரி மாப்ள, எல்லாம் சரியாயிரும். அதை தான் நம்பிட்டு இருக்கேன். பாப்போம், போயிட்டு வரேன். சரி மாப்ள, நானும் வரேன் கௌதம். சரி கார்த்திக், என்னடா நீயும் வீட்டுக்கு போயிட்டு வர போறியா? ஆமா வினோத், குளிச்சுட்டு வரேன். சரிடா. வினோத் தம்பி இன்னைக்கு வரலையா? சரி நம்ம போவோம். சிவா மருமகன் கிட்ட போன் பண்ணி பேசுவோம். மணி கரெக்டா பத்தாகுது. இன்ன வரைக்கும் கார்த்திக் வரக்காங்களே. ஒன்பது முக்கால்குள்ள வந்துருவானே. இன்னைக்கு அவன் போனதே லேட் தானே, அதான் முன்ன பின்ன ஆகுமா இருக்கும். போகணும்லானே, நேராயிட்டு. சரிடா வந்துருவான். இன்னும் வந்துட்டா கார்த்திக். என்ன நினைச்சிட்டு இருந்தியா? ஆமா கார்த்திக். அதான் எனக்கு வரும்போது தும்மல் வந்துச்சா? ஆமா கார்த்திக். என்னடா எதுக்கு எடுத்தாலும் ஆமா ஆமாங்க. இப்போதான் கேட்டுட்டு இருந்தேன். பிறகு நான் நீ கேட்டதுக்கு ஆமான்னு தானே சொல்லுவேன். சரிப்பா ராசா, நம்ம கிளம்புவோமா? ம் போவோம்டா. அப்ப நாங்க போயிட்டு வரோனே. சரி வினோத். யாருன்னு கால் பண்றா? நம்ம மாமா தான். அவங்களா? அவங்க என்ன இத்தனை மணிக்கு கால் பண்றாங்க தெரியலையே, என்னன்னு கேட்டாதானே தெரியும். எடுத்து கேளுங்கண்ணே. சரி வினோத், ஸ்பீக்கர்ல போடுறேன். ஏதாவது பர்சனலா பேசுவாங்க, அது எதுக்குண்ணே? உங்களுக்கு தெரியாத பர்சனலா? சரிண்ணே பேசுங்க. ஹலோ மர்மோனே, சொல்லுங்க மாமா. எப்படி இருக்கீங்க? தூங்கி எந்திரிச்சியெல்லாம் இல்லையா? நாங்களும் நல்லா இருக்கோம். நான் தான் எட்டு மணிக்கு எந்திரிச்சிருவானே. ஓ அப்படியா மருமோனே? என்ன மாமா ஏதோ சொல்ல வரீங்க ஆனா தயங்குறீங்க? நான் உங்க மருமகன் மாமா, சும்மா எதனால தயங்கமா சொல்லுங்க. சரி மருமோனே, கொஞ்சம் உங்களால நேர்ல வர முடியுமா? இல்ல நீங்க வேலையா இருந்தீங்கன்னா நான் உங்க இடத்துக்கு வரேன். என்ன மாமா, ஏதாவது முக்கியமான விஷயமா? ஆமா மருமோனே. சரி மாமா, இப்பவே நான் வரேன். சரி மருமோனே. என்ன வினோத், மாமா திடீர்னு போன் பண்ணி ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும் நீங்க வாங்கன்னு சொல்றாங்க, என்னன்னு தெரியலையேனே. சரிண்ணே, நீங்க போய் கேட்டு வாங்க, நாங்க அங்க போறோம். என்ன வினோத், என்ன விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு போ. சரிண்ணே, நாங்களும் வரோம். ஆனா ஊருக்குள்ள எல்லாம் வர முடியாது, பஸ் ஸ்டாப்லயே நின்னுக்கிடுவோம் சரியா? சரிடா பரவாயில்ல, வாங்க போவோம். சரிண்ணே.